வணக்கம் மக்களே, நம்மளுடைய பனையூர் சர்க்கஸிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அதாவது இந்த பக்கம் ஒரு அரிய வகை சிங்கம் நம்மக்கிட்ட இருக்கு, இந்த பக்கம் ஒரு அரிய வகை ANIL கூட நம்மக்கிட்ட இருக்கு. இது ரெண்டுத்துக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு சிங்கமுமே கொஞ்ச நாளைக்கு தான் இந்த சர்க்கஸ்ல இருக்க போகுது. அதனால பார்க்காத மக்கள்கள் அனைவரும் தயவு செய்து வந்து பார்க்கலாம். அனுமதி இலவசம், யார் வேணாலும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புத்திமதி கிடைக்கும். நிச்சயமா நீங்க பார்த்தே ஆகணும் அப்படின்னு தான் எங்களுடைய சர்க்கஸ் சார்பாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். முதலாவதாக இந்த சிங்கத்தை பற்றி பேசுவதற்கு முன்னாடி இந்த அணிலை பற்றி பேச போகிறோம். இந்த ANIL தற்போது அணிலாக இருக்கும் வரைக்கும் நல்லது. இன்னும் கொஞ்ச நாள்ல இது சங்கியாக மாறுவதற்கு அனைத்து வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தன்னை அறியாமலே கிடப்ஸோட மாநாட்டில் கூட்டத்தில் போய் கொடியாட்டிக்கிட்டு இருக்கு இந்த ANIL. சேட்டை தன்னை அறியாமலே போஸ்டர் ஓட்டுது. டெல்லியில் ஆளும் பெரிய ஜி அவர் வந்து சூப்பராக ஆள்றாரு ஆள்றாரு தமிழ்நாட்டில் நம்ம நம்ம தலைவர் ஆள போறாரு அப்படின்னு போஸ்டர் ஓட்டுது. இப்படி இதை தன்னை அறியாமலே சங்கியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஆகக்கூடாதுன்னு நாங்கள் கண்டிச்சு இந்த கூண்டுக்குள்ளே வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்ன புத்துமதி சொன்னாலும் கேட்காது. அதுதான் இந்த அணிலோட ஸ்பெஷாலிட்டி. நீ எல்லாம் நீ நீ காலையில சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் நீ ஊப்பின்னு சொல்லும். நைட்டு நல்லா தூங்குனியா அப்படின்னு கேட்டால் நீ கொத்தடிமை அப்படின்னு சொல்லும். ஏய் நீ என்ன, நீ படிச்சிருக்கியா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு ஏதாவது அக்கறையா கேட்டால் கூட ஆஹா நீ ஏதோ சந்தே, நீ யாரு அப்படின்னு கேட்கும். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டா ஐட்டம்ஸ் எல்லாமே இதுகிட்ட இருக்கு. இதை நம்ம விஜய் டிவி மாத்தியோசி கேமுக்கு விளையாட ஆரம்பிச்சோம்னா இது ஜெயிச்சுட்டே வந்துடும். அப்படியான ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு ANIL கூட இதை சொல்லலாம். அப்படியான விஷயத்த கூட நம்ம கேட்டுக்கலாம். முக்கியமா இந்த சிங்கத்தை பத்தி பல கேள்விகள் நீங்க கேட்கலாம். ஏன் சிங்கம் வந்து மன்னிப்பே கேட்கல, இதுல ஏதோ ஒரு வகையில நாங்களும் காரணம் அப்படின்னு கேட்டா திரும்ப நம்மளை திட்டும், கோபமா திட்டும். அந்த அந்த மாதிரி ANIL. சரி, ஒரு நாள் மொதல் நாள் தடுத்தாங்க, அடுத்த நாள் போயிருக்கலாம்ல. சரி நீ போகல, உன் நிர்வாகி அனுப்பலாம்ல. சரி மூணாவது நாள் போகலாம்ல, நாலாவது நாள் போகலாம்ல, அஞ்சாவது நாள் போகலாம்ல அப்படின்னு கேட்டா திரும்ப நம்ம மேலே பாயும் கடிக்க. அந்த அளவுக்கு சிந்திக்கிற திறனற்ற ஒரு சிங்க அணிலா தான் இது இருக்கு. சிந்திக்கிற திறன் முழுமையா போயிடுச்சு. அதனாலதான் நாங்கள் இதை ஒரு சோக்கு மட்டும் நாங்கள் வச்சிருக்கிறோம். என்ன கேள்வி கேட்டாலும் மாறா பதில் சொல்லும். உச்சபட்சமா ஒரு நியாயமான ஒரு கேள்வி கூட கேட்போம். ஏன்பா நீங்க இருபது லட்சம் கொடுத்தீங்கல்ல, இது என்ன வெள்ள நிவாரணமா, ஒரு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு பொறுமையா போய் கொடுக்கறதுக்கு, உயிர் போயிருக்கு, முன்னாடியே கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு அணில்கிட்ட கேட்டா, நீ ஏன் கேட்குற, நீ அவங்க கேட்டாங்களே, அவங்க கொடுத்தாங்க, அவங்க எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம திரும்ப கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு தறிக்கெட்ட தற்கூரியான ANIL இது. இந்த ANIL இன்னும் கொஞ்சம் நாள்ல சங்கியா மாறிடும். ஏன்னா அவங்க அவங்க மேல என்ன சொன்னாங்களோ கண்ணை மூடிட்டு செய்யும். இதை சாப்பிடுனா தின்றும், யோசிக்காம தின்றும். அது என்னவா இருந்தாலும் தின்றும், யோசிக்க யோசிக்காது. இதை செய்யினா செஞ்சிரும். இதெல்லாம் ரொம்ப திருந்தி வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மற்ற இடங்கள்ல இருக்கிற ஆமையாகட்டும் இல்லை வேற யாராகட்டும் நம்ம திருத்தி கொண்டு வந்துடலாம், மாறிடுவாங்க. கொஞ்சம் சிந்திக்கிற திறன் அந்த இடத்துல இருக்கு. இங்க அப்படி இல்லை.
இந்த அணில்கள்லாம் என்ன செய்யும்னா இரக்கமற்ற அணில்களா இருக்கு. அதுதான் என்கிட்ட ரொம்ப பிடிச்சது. கூ கூட்டத்துக்கு போன வயசானவரை இடிச்சு தள்ளிட்டு அவர் ஆஸ்பத்திரிக்கு சேர்க்கணும்னு எண்ணம் இல்லை. அப்புறம் வயசான பாட்டி, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், சின்ன சின்ன பசங்களெல்லாம் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டு, ஐயோ மிதிச்சிட்டோமே, சாரி நான் உன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன் அப்படின்ற இரக்கமற்ற ஒரு அணில் கூட்டம் தான் இந்த அணில் கூட்டம். நல்லா பார்த்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நாள்ல சங்கியா மாறப்போகுது. அதனால நல்ல தயவு செய்து பாருங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது இந்த மாதிரி அணில் தென்பட்டா உடனே அந்த அணிலை திருத்துவதற்கான வேலைகளை பாருங்க. ஏன்னா விட்டீங்கன்னா கஷ்டம், சங்கியா மாறி அப்புறம் ஏ இப்போ சும்மா கத்துது இல்லை, நாளைக்கு சூளம் வேலாயுதம் தூக்கிட்டு கத்தும். அதனால சொல்றேன், அதனால ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சிங்கத்துக்கு வருவோம். சிங்கம் எப்படிப்பட்ட சிங்கம் அப்படின்னா சம்மந்தம் இல்லாம கொண்டாடும். எனக்கு இது வேணாமா, எனக்கு பா உப்புமாவே பிடிக்காதுமா, போமா எனக்கு உப்புமா பிடிக்காதுமா அப்படின்னு சொல்லும் அந்த சிங்கம். அப்பா உப்புமா எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு வைங்களேன், எனக்கு உப்புமா தான் பிடிக்கும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான சிங்கம். எனக்கு சிபிஐ வேணாம் போங்க, எனக்கு சிபிஐ பிடிக்கலன்னு அழுகும். அதே அங்கிருந்து கொடுத்தாங்கன்னு வைங்களேன், எனக்கு சிபிஐ தான் பிடிக்கும்னு அழுகக்கூடிய வித்தியாசமான சிங்கம். இந்த சிங்கமும் நம்ம சிங்க சூழல்ல இருந்து கொஞ்ச நாள்ல போக போகுது. சங்கியாக மாறிடுச்சு. முழுமையா மாறுவதற்கு இன்னும் கொஞ்ச நாள் தான். ஏன்னா அப்பா உப்புமாவை பிடிக்காதுன்னு அம்மாவை கொடுத்த உப்புமா பிடிக்காது, அப்பா கொடுத்த உப்புமா பிடிச்சிச்சுல்ல, அந்த மாதிரி இங்க சிபிஐ பிடிக்கணும்னு அங்க சிபிஐ தான் பிடிக்கும் அப்படின்னு போச்சு இல்லையா? அதனால இதுவும் கொஞ்சம் நல்ல சங்கியாக மாறப்போகிறது. நான் சொல்லலை, ஏன்னா இதுதான் முடியும். சிபிஐக்கு போ, சிபிஐ எனக்கு வேணாம், சிபிஐ போச்சுன்னா நான் சங்கி ஆயிடுவேன், சிபிஐ ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருக்கு, சிபிஐ பிஜேபி பின்னாடி நான் போக மாட்டேன், ஏன் போறீங்க ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு இது சொல்லுச்சு. இப்ப இது அங்க போய் ஒளிய போகுதுன்னா அப்ப கூடிய சீக்கிரத்துல என்ன ஆகும்? இந்த சிங்கம் எந்த இடத்துல நிக்கணும்? பனையூர்ல நிக்கணுமா, நீலாங்கர்ல நிக்கணுமா, இல்ல திருவான்மியூர்ல நிக்கணுமா, இல்ல கவுன்சிலரா நிக்கணுமா, எம்எல்ஏக்கு நிக்கணுமா, இல்ல இவங்க கட்சியில எத்தனை சீட்டு வேணும், அவங்க எந்த சின்னத்துல நிக்கணும், எந்த தொகுதியில நிக்கணும், யார் கூட கூட்டணி போடணும், யாருக்கு நட்சத்திர பேச்சாளரா போகணும், கட்சியை கலைக்கணுமா வேண்டாமா, வேற ஏதாவது கட்சிக்கு மாநாட்டுக்கு ஆள் திரட்டணுமா, இப்படி எல்லா வேலையும் செய்ய போறது இந்த சிங்கம். ஏ நான் சொல்லல, இந்த சிங்கம் சொல்லுச்சு. நான் சிபிஐ போ வேண்டாம், எனக்கு அதுகிட்ட போச்சுன்னா நான் கைப்பாவை ஆயிருவீங்க, நீங்க ஏன் ஒளியறீங்க? இப்ப அங்க போயிருச்சு. கைப்பாவை ஆயிட்டா கைப்பாவை இதெல்லாம் செய்ய சொல்லும். கைப்பாவை இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் சொல்ல சொல்லும், செய்யும் சொல்லும். அப்ப இந்த சிங்கம் செஞ்சுதான் ஆகணும். மறுக்குமா? மறுக்காது. அப்ப இந்த சிங்கம் வேட்டைக்கு போற மாதிரியே அப்படி நெஞ்ச நிமித்தி அப்படி கையை அப்படி கட்டி, கண்டிப்பா நான் செய்யறேன், மறுக்க மாட்டேன், எச் ராஜாக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்றேன், அர்ஜுன் சம்பத்துக்கும் பண்ணுவேன், ஒரு படி மேலே போய் என் கட்சிக்குள்ளேயே இருக்க புயல மணிக்கு கூட நான் பண்ணுவேன் அப்படின்னு கூட செய்யலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இந்த சிங்கத்தையும் சீக்கிரம் வந்து பாருங்க. சிந்திக்கிற திறனே கிடையாது. யாரோ ஒரு ஜான்னு ஒரு மெயின்டெனன்ஸ் ஆள் தான் இங்கே இருந்தார், யானைக்கு பாகன் மாதிரி. இப்போ இந்த சிங்கத்துக்கு நான் சர்க்கஸ் காட்டல, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவர் சொல்றதை மட்டுமே நம்பி நம்பி அதுதான் உலகம், அது மட்டும்தான் எல்லாமே நம்பி நம்பி மூளையை மழுங்க வச்சிருக்காங்க. இந்த சிங்கம் டெவலப் பண்ணாது. அதனால இது இங்கிருந்து நாங்கள் வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள்ல டெல்லிக்கு போயிடும்.
என்ன வேணாலும் ஆகலாம். அதனால இந்த அணிலையும் சிங்கத்தையும் சீக்கிரம் வந்து பாருங்க. அரிய வகை சிங்கங்களா இருக்கு. சரி, அப்போ இந்த சிங்கமும் அணிலும் போயிருச்சுன்னா சர்க்கஸ் வீணாயிருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லை, இந்த சிங்கம் ரெண்டுமும் இந்த அணிலும் போனதுக்கு அப்புறமா இவ்வளவு நாளாக காட்டுக்குள்ள தலைமறைவா இருந்தால் ரெண்டு சிங்கத்தை நாங்கள் இறக்குறோம், மூணு சிங்கத்தை கூட இறக்க போகிறோம். அந்த சிங்கம் தான் இங்கே வந்து அடுத்து எங்களுக்கு வந்து ஷோ காட்டுறதுக்கு, வித்தை காட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே கண்டென்ட் கொடுக்க போகுது. அதில் ஒரு சிங்கத்தோட பேர் புஷி, இன்னொரு சிங்கத்து பேர் நிர்மல், இன்னொரு சிங்கத்து பேர் அர்ஜுன். அந்த மாதிரி சொல்லிக்கலாம். நாங்கள் செல்லமாக வச்சுருக்கோம், ஃபுல் பேர் சொல்ல மாட்டோம். இந்த மாதிரி சிங்கங்கள்லாம் வச்சுருக்கோம். அந்த புஷி சிங்கம் இருக்கே, வாயிலே கோவப்படும், அப்படி கோவப்படும். ஆனால் வேட்டைக்கே போகாது. நம்ம அப்படின்னா தெரிச்சு ஓடிடும். திருச்சி பைபாஸ்ல காட்டுக்குள்ள இறங்கி பிரீகேஸோட ஓடணும் சிங்கம். இப்போதான் நாங்கள் கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு இன்னைக்கு தான் இறக்கி இருக்கிறோம். எவ்வளவு நாள் ஓட்டம் பா, மிரண்டு போயிருச்சு. இந்த பட்டாசுலாம் வெடிச்சா யானை மிரண்டும். அந்த மாதிரி இந்த சிங்கம் அப்படின்றதுக்கு ஓடணும் சிங்கம். சரி, இந்த சிங்கமாவது இப்படின்னா மீதி ரெண்டு சிங்கம் இருக்கு பாருங்க, அதை ஓய் கூட சொல்லலை, சம்பந்தம் இல்லாம தெரிச்சு பயந்து ஓடிக்கிட்டு இருக்குங்க. இது ஓடுறத பார்த்தா அது ஓடுங்க. அந்த மரத்துல கு குரு கிளி கூட்டமா நிற்கும் கார அந்த கூட்டம், காக்கா காக்கா கூட்டம், பெஸ்ட் எக்ஸாம்பிள் காக்கா கூட்டம் நிற்கும். ஒரு காக்கா வெடிச்சா மொத்த காக்கா சேதரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த காக்கா கூட்டம் ஒரு காக்காவெல்லாம் கல் எடுத்து அடிச்சாங்க, மொத்த கூட்டமும் செதறி போயிருச்சு. இப்பதான் நாங்க மறுபடியும் கூப்பிட்டு எல்லாத்தையும் வாங்க, உங்களை உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன்னு அப்படி ஏமாத்தி வச்சிருக்கோம். நீங்க யாரும் மிரட்டக்கூடாது. ஸோ சர்க்கஸ் பார்க்குறவங்க யாரும் மிரட்டக்கூடாது. மிரண்டுச்சுன்னா அந்த சிங்கம் பயந்துரும். அப்புறம் அந்த முன்னாடி இந்த சிங்கம் இருக்கு பாருங்க, நம்ம சிங்கம் டெல்லி போக போதில் இந்த சிங்கத்துக்கு வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஆர்டர் பண்ணியிருக்கோம். துபாயிலிருந்து பேசியிருக்கோம். கோயம்புத்தூர்ல கேட்டோம், அது சோ காட்டுற ஹெலிகாப்டராமே, கொஞ்சம் தூரத்துல இப்படி ஏறி இறங்கிருமா. அதனால நம்ம துபாயில ஒரு பெரிய ஹெலிகாப்டர் வாடகை கேட்டிருக்கோம் ஒரு வருஷத்துக்கு. அதாவது இந்த சிங்கம் வந்து இனிமே தரைவழி பயணமே இல்லையா, தரைவழி பயணம் போனால் தான் ஏழரை ஆகுது. அதனால டேரெக்டா எங்க போகணுமோ அங்கே ஹெலிகாப்டர்ல வச்சு அங்க ஒரு கிரவுண்டை பார்த்து அங்க கூட்டம் நடத்திட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்துடலாம், இதான் நான் கரெக்டா இருக்கும்னு முடிவு பண்ணியிருக்கான். எவ்வளவு ஸ்மார்ட் பாருங்களேன். எப்படி ஒரு தற்கொலை சிங்கத்தை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கு சேட்டை. சரி, சிங்கத்தை பார்க்காதவங்களா சீக்கிரம் வாங்கம்மா, எல்லாரும் வாங்க. ANIL கூட்டம் செங்கியாக போகுது, இந்த கூட்டம் டெல்லிக்கு போக போகுது, இந்த சிங்கம் சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. இந்த ஷோ நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்லா தொடர்ந்து நாங்கள் டிஃப்ரெண்ட் கேரக்டர் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.